மகாராஷ்டிராவில் சத்ரபதி சிவாஜியின் சிலை உடைந்ததற்காக பிரதமர் மோடி பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளார். கடந்த 2023 டிசம்பர் மாதம் சிந்துதுர்க் மாவட்டத்தில் சத்ரபதி சிவாஜி சிலையை பிரதமர் மோடி திறந்து வைத்திருந்தார். சிலை அமைத்து 8 மாதங்களே ஆன நிலையில் கடந்த வாரம் பெய்த கனமழையால் விழுந்து சுக்கு நூறாக நொறுங்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பால்கரில் நடைபெற்ற வளர்ச்சி திட்டப் பணிகள் அடிக்கல் நாட்டு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்று உரையாற்றினார். அப்போது சிந்துதுர்க் பகுதியில் சத்ரபதி சிவாஜி சிலை உடைந்ததை குறிப்பிட்டு பேசிய பிரதமர், சிவாஜியின் பாதங்களில் தலை வைத்து மன்னிப்பு கேட்பதாக தெரிவித்தார். மேலும் சத்ரபதி சிவாஜியை தெய்வமாக கருதுபவர்களின் மனம் புண்பட்டதற்காக அவர்களிடமும் மன்னிப்பு கேட்பதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், வீர சாவர்கரை தொடர்ந்து அவமதித்துக் கொண்டிருக்கும் சிலரை போல் நாங்கள் இல்லை என்று ராகுல் காந்தியை மறைமுகமாக விமர்சித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.